Welcome to Uma Samayal. நான் இன்றைக்கி பாவக்காய் பிட்டில் பண்ண போகிறேன். அதுக்கு கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சு ஒரு 2 கரண்டி கொண்டக்கடலை, அப்புறம் பாவக்காய் ஒரு பெரிய பாவக்காய், மிதி பாவக்காய், கொம்பு பாவக்காய் இருக்குல்ல, நீட்டு பாவக்காய், அது ஒன்று வச்சுருக்கேன். அப்புறம் இந்த கரண்டியால் ஒரு கரண்டி துவரம் பருப்பு களைஞ்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் குக்கரில் சாதத்து மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன் பருப்புக்கு. இப்போ கொண்டைக்கடலைக்கும் பாவக்காய்க்கும் கொஞ்சம் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சுக்கலாம். இப்போ பாவக்காய் பிட்லைக்கு வறுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு, அது பொரியட்டும். பெருங்காயம் பொரிஞ்சிடுத்து. இப்போ கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போடுறேன். தனியா கொத்தமல்லி வேறு அது 2 ஸ்பூன். இப்போ மிளகா வத்தல் 4 மிளகா வத்தல் போடுறேன். இப்போ அதுலேயே சாம்பாருக்கு வேணுங்கிற தேங்காய் 2 ஸ்பூன் அரைச்சி விடுற சாம்பார் பிட்டிலையோனும் வறுத்து போட்டால் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும் ராத்திரி வரைக்கும். இந்த அளவு வறுத்தா போதும், ஆஃப் பண்ணிடுறேன். பாவக்காய் பிட்டிலைக்கு புளி ஒரு பெரிய எலுமிச்சங்க அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை விடுறேன் பாத்திரத்தில். சாம்பாருக்கு தேவையான உப்பு போடுறேன். கொஞ்சமாக தான் போடுறேன், ஏன்னா கொண்டக்கடலை போட போகிறேன், அதில் உப்பு போட்டிருக்கேன் வேகும்போது. இப்போ சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன், கொதிக்கும்போது போட்டால் வாசனையாக இருக்கும். பாவக்காய் பிட்டிலுக்கு வறுத்ததை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ நல்லா நைஸாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ சாம்பார் பச்சை வாசனை போய் நல்லா சுண்டிடுத்து. இப்போ வேக வச்ச கொண்டக்கடலை போடுறேன். வேக வச்ச பாவக்காயும் போட்டுடுறேன்.
இப்போ வெந்த துவரம் பருப்பை விட்டுடுறேன் சாம்பாரில். வறுத்து அரைச்ச சாமானியும் விட்டுடுறேன். இவ்வளோ திக்காக இருக்குது, கொஞ்சம் ஜலம் விடலாம். அந்த மிக்சியே அலம்பி விடுறது. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ லாவிக்கலாம். திக்காக வேணும்னா அப்படியே நிறுத்திக்கலாம். இன்னும் லிக்விட் வேணும்னா இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். சாம்பார் நல்லா கொதி வருது. இப்போ அணைச்சி விட்டு தாளித்து கொட்ட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிடுறேன். சாம்பாருக்கு தாளிக்க 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு, வெந்தயம் கொஞ்சோண்டு, மிளகாய் வத்தல். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கருவேப்பிலை. சுவையான பாவக்காய் பிட்டில், கொண்டக்கடல பாவக்காய் போட்ட பிட்டில் ரெடி. இதுவும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட தயிர் சாத்துக்கு, உப்புமா, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.